இங்கு கூடியிருக்கும் அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய நடுவர் பெருமக்களுக்கும், வந்திருக்கக்கூடிய கவிஞர் பெருமக்களுக்கும், நாமக்கல்லிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாமக்கல் தமிழ் சங்கத்தினுடைய ஐயா அவர்களுக்கும் எனது முத்தான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் ரயில் பெட்டியில் நாம் மட்டும் பயணம், மக்கள் பேசும் மொழி புரியவில்லை. உன் கண் அசைவில் என் நட்பின் பயணம் தொடரட்டும். நீ சொல்லும் அந்த வார்த்தையில் என் நட்பின் உணர்வே. எனக்கோ எத்தனை ஏமாற்றங்கள். அம்மா, தாயின் கருவறையில் நீரில் மிதந்தேன், தாயின் கருவறையில் நீரில் மிதந்தேன், நலமாய் வளமாய் நாளும் வளர்ந்தேன். எனக்கு உயிர் கொடுத்த, உதிரம் கொடுத்த என்றும் என் தாய்க்கு நன்றி. நட்பு உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, ஆனால் உற்ற உறவாய் இருப்பது நட்பு மட்டுமே. பணம் என்னும் சிலந்தி வலையில் சிக்காத சிநேக பறவைகள் நாங்கள். பணம் என்னும் சிலந்தி வலையில் சிக்காத சிநேக பறவைகள் நாங்கள். வாழ்க்கை போராட்டத்தில் வழித்துணையாய் மட்டுமல்ல, வழியாக வருவதும் நட்புதான். மரணம் வரையிலும் மாறாத அன்பு கொண்டு மட்டில்லா புகழை பெறுவது நட்பு மட்டுமே. வாழும்போதும் வாழ்ந்த பின்பும் வலுவாய் இருப்பது நட்புதான். பள்ளிக்கூட மைதானத்தில் பம்பரம் விளையாடினோம், கோலிக்குண்டும் கில்லியும் விளையாடினோம், நாடு பிடித்தலும் விளையாடினோம். இன்று என் நண்பன் நகரம் தாண்டி பயணித்தாலும், இன்று என் நண்பன் நகரம் தாண்டி பயணித்தாலும் என் இதயத்தினுள் எப்பொழுதும் அவனுக்கு ஒரு இடம் உண்டு. ஏனென்றால் உண்மையான நட்பு. நீ இறங்குமிடம் வந்துவிடும் என்றேதான் மீண்டும் என்று தொடங்கும் நம் தொடர்வண்டி பயணம். இணை பிரியாத பறவை போல பிரிந்து சென்றான் என் நண்பன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பேச்சியம்மாள் அவர்கள், ஆசிரியர்.